ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Poorvargal padhaiyil என்கிற இந்த தொடரிலே நாம் இதுவரை ஒரு ஸ்ரீவைஷ்ணவனானவன் காலையில் எழுந்ததிலிருந்து என்னென்ன அனுஷ்டானங்களை பண்ண வேண்டும், எப்படி தீர்த்தம் ஆட வேண்டும், என்ன வஸ்திரம் தரிக்க வேண்டும், எப்படி திருவன்காப்புகளை எட்டுக்கொள்ள வேண்டும்லாம் பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். இனி அந்த பிரபன்ன ஸ்ரீவைஷ்ணவனின் பத்னியாக இருக்கக்கூடிய பெண்மணி அவள் எப்படி ஆச்சாரங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை இந்த பதிவிலும் இதற்கு அடுத்த பதிவிலுமாக நாம் இரண்டு பதிவுகளில் அனுபவிக்க இருக்கிறோம். பொதுவாக இந்த ஸ்திரீ தர்மம் என்பது எல்லாருக்குமானது இங்கு சொல்லப்படவில்லை. ஒரு சரணாகதனாக பிரபன்னனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவனின் மனைவியாக, பிரபன்ன பாரியையாக வைஷ்ணவ குலத்திலே பிறந்து வைஷ்ணவ தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, ஆச்சாரிய சம்பந்தம் உள்ளவர்களுக்கான அனுஷ்டானங்கள் இது. பொதுவாக பெண்களை மூன்றாக பிரிக்கலாம். கன்யா பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் விவாகத்திற்கு முன்பாக, அடுத்தது விவாகமாகி சுமங்கலிகளாக சுவாசினின்னு சாஸ்திரத்திலே அவர்களுக்கு பேர், இப்படி இருக்கக்கூடியவர்கள். மூன்றாவதாக விதவைகளாக இருக்கக்கூடியவர்கள், விதவாஸ்திரி. இந்த மூன்று பேரிலே கன்யாஸ்திரிகளுக்கு அவ்வளவு பெரிய ஆச்சாரங்கள் வைஷ்ணவ அனுஷ்டானங்கள்லாம் கிடையாது. ஏன்னா ஆச்சாரிய சம்பந்தம் இருக்காது. இதிலே விதவாஸ்திரிக்கும் அதற்கு மேலே சுமங்கலி ஸ்திரீகளுக்கும், சுவாசினிகள்னு சொல்லப்படக்கூடிய சுமங்கலி ஸ்திரீகளுக்கும் எப்படி அனுஷ்டானங்கள்லாம் இருக்க வேண்டும்னு நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் சுமங்கலி ஸ்திரீயினுடைய ஆச்சாரங்களை சொல்லிக்கொண்டே வருகிறேன். அதிலே விதவா ஸ்திரீகளுக்கு எங்கே வேறுபாடு இருக்கோ அதை மட்டும் அங்கங்கு காட்டிக்கொண்டே அடியேன் செல்கிறேன். முதலில் துயில் எழுதல், காலை எழுந்து கொள்ளுதல். இப்போ பிரபன்னையாக இருந்து கொண்டு ஸ்ரீ வைஷ்ணவனின் மனைவியாகவோ இல்லை தானும் பிரபன்னையாகவோ ஆச்சாரிய சம்பந்தத்தோடு எம்பெருமானே எல்லாம்னு இருக்கக்கூடிய ஒரு ஸ்திரீயான சாத்வி சுமங்கலி காலையிலே பிராம முகூர்த்தத்திலேயே எழுந்து கொள்ள வேண்டும். சூரியோதயத்திற்கு முன்பாக எழுந்து கொண்டு எழும்போதே ஸ்ரீ ஹரிஹி ஹரிஹி ஹரிஹின்னு சொல்லிக்கொண்டே எழுந்து கொள்ள வேண்டும். எழுந்து கொண்ட பிறகு கைகளையும் கால்களையும் அலம்பிக் கொள்ள வேண்டும். கழுவிக்கொண்டு ஆச்சமனத்தை செய்ய வேண்டும். ஆச்சமனம் எப்படி செய்ய வேண்டும் என்றால், கையிலே சிறிது தீர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அச்சுதாய நமகான்னு சொல்லி அதை பருக வேண்டும். அடுத்தது மறுபடி எடுத்துக்கொண்டு அனந்தாய நமகான்னு சொல்லி பருக வேண்டும். மூன்றாவதாக கோவிந்தாய நமகான்னு சொல்லி பருக வேண்டும். ஸ்திரீகளுக்கு இவ்வளவுதான் ஆச்சமனம், இதற்கு மேல் எதுவும் கிடையாது. மூன்று முறை தீர்த்தத்தை, ரொம்ப கொஞ்சமாக தீர்த்தத்தை எடுத்து அதை மூன்று முறை பருகுதல். அப்படி பருகும் பொழுதும் அச்சுதாய நமஹா, அனந்தாய நமஹா, கோவிந்தாய நமஹான்னு சொல்லி பருக வேண்டும். இதுதான் அவர்களுக்கு காலையில் எழுந்தவுடன் கைகால்களை கழுவிக்கொண்டு பண்ண வேண்டியது. அதற்கு பிறகு Guruparampara யை தியானித்து ரகசிய திரயத்தை தியானிக்க வேண்டும். அதற்கு மேலே காலை கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை முதலான திவ்ய பிரபந்தங்களை அனுசந்திக்க வேண்டும். காலையிலே எம்பெருமானை துயிலெழுப்பும் வண்ணம் இருக்கக்கூடியது திருப்பள்ளி எழுச்சி. அதற்கு மேலே திருப்பாவை ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்தது. இதை அனுசந்தானம் செய்து கொண்டு அதற்கு மேலே பல் விளக்கி இதையெல்லாம் பண்ண வேண்டும். இந்த பல் விளக்குதல்ங்கிறது பொதுவாக மாவிலை அதனாலே பண்ணுதல் சிறந்தது. இல்லை இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொண்ட வேண்டும். அதற்கு பிறகு என்ன பண்ண வேண்டும்னா இந்த திருப்பாவையெல்லாம் அனுசந்தித்து கொண்டே வாசல் தெளிக்க வேண்டும். நம்முடைய வீட்டு வாசலுக்கு உள்ளும் புறமுமாக இருக்கக்கூடிய ரெண்டு இடத்தையும், இப்போ உள்ளே ஒரு இடம் இருக்கும் வாசலுக்குள்ளே, அதுக்கப்புறம் வெளியே ஒரு இடம் இருக்கும், இரண்டையும் நல்ல கோமயத்தோடு கூடின ஜலத்தினாலே நன்றாக தெளித்து அதை பெருக்கி அலம்பிவிட்டு அவ்விடத்திலே கோலம் போட வேண்டும். இது சூரியோதயத்துக்கு முன்பாக பண்ண வேண்டியது. இப்போ வீடு முழுக்க நாம் சுத்தம் பண்ணணுமா இல்லை வாசல் மட்டும் பண்ணால் போருமான்னு கேட்டால், விசேஷ நாட்களிலே ஏகாதசி, ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருநக்ஷத்திரம் என்று இந்த மாதிரி இருக்கக்கூடிய விசேஷ நாட்களிலே மட்டும் வீடு முழுக்க கோமய ஜலத்தினாலே மொழுகினால் போதுமானது. எல்லா தினமும் மொழுக வேண்டும்ங்கிற அவசியம் இல்லை. ஏதாவது தீட்டுப்பட்டாலோ கிரகணம் வந்தாலோ இந்த மாதிரியான காரணங்களினாலே மொழுகலாமே ஒழிய பிரதி தினமும் மொழுக வேண்டும்ங்கிற அவசியம் இல்லை. நாம் எந்த இடத்திலே படுத்து கொண்டோமோ, இப்போ தரையிலே படுத்துக் கொள்கிறோம் என்றால் படுக்கை விரித்து அந்த இடத்தை மட்டும் நாம் மொழுகினால் போதுமானது. படுத்து கொண்ட இடத்தை மட்டும் மொழுகினால் சுத்தமாகிவிடும். மற்ற வீடு முழுக்க பிரதி தினமும் துடைக்க வேண்டும்ங்கிறது இல்லை. வாசலையும் படுத்துக்கொண்ட இடத்தை மட்டும் துடைத்தால் போதுமானது. இரண்டாவது, சூரியோதயத்திற்கு பிறகு, சூரியோதயமான பிறகு தீர்த்தமாட வேண்டும். புருஷர்களுக்கு தான் சூரியோதயத்துக்கு முன்பே தீர்த்தமாடுதல், பெண்களுக்கு சூரியோதயமான பிறகுதான் தீர்த்தமாட வேண்டும். ஏதாவது விசேஷங்கள் அதற்கு முன்பே கோயிலுக்கு போக வேண்டிய சந்தர்ப்பம் இருந்தால் பரவாயில்லை, இல்லையாகில் தினந்தோறும் சூரியோதயத்திற்கு பிறகு தீர்த்தமாட வேண்டும். அதுவும் சுமங்கலி ஸ்திரீகள் எப்படி தீர்த்தமாட வேண்டும், விதவா ஸ்திரீகள் எப்படி தீர்த்தமாட வேண்டும்னு இந்த இடத்துல ஒரு பேதம் இருக்கிறது. அதை நாம் பார்ப்போம். வாசிஷ்ட சம்ஹிதையிலே சதுர்த்தாத்தியாயத்திலே பெண்கள் தீர்த்தமாடுவதை பற்றி விஷயம் சொல்லப்படுகிறது. ஹரித்ரா லேபனம் கிருத்வா கண்டஸ்நானம் சமாச்சரேத் சிரசி புரோக்ஷணம் குறியாத் ஹரித்ராஜலம் ஆத்மனஹா கங்கா ஸ்நானேன சதிருஷம் ஹரித்ராஜலம் ஆத்மனஹா. இப்போ முதல்ல சுவாசினி ஸ்திரீகள், சுமங்கலி ஸ்திரீகள் என்ன பண்ண வேண்டும்னா, தீர்த்தமாடும் பொழுது தினந்தோறும் தலைக்கு தீர்த்தமாட வேண்டும்ங்கிற தேவை கிடையாது. ஏதாவது விசேஷ தினங்கள் இல்லை ஏதாவது தீட்டு தொடக்கம் பட்டுதாகில் அந்த மாதிரி இருக்கும் பொழுது, இல்லை எப்பப்பெல்லாம் குளிக்கணுங்கிற தேவை வருகிறதோ, தலைக்கு குளிக்கணுங்கிற தேவை வருகிறதோ அப்பப்போ மட்டும் தலைக்கு குளித்தால் போதும். தேவை இல்லாத பொழுது தலைக்கு குளிக்க வேண்டாம்.
இப்படி தலைக்கு குளிக்காத பொழுது எப்படி சுத்தி ஏற்படும் என்றால் ஹரித்ரா மஞ்சள். இப்போ மஞ்சளை உடம்பிலே பூசிக்கொண்டுதான் குளிக்க வேண்டும். மஞ்சளை பூசிக்கொள்ளாமல் குளித்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக சுத்தியே ஏற்படாது. இப்படி மஞ்சளை உடம்பிலே மஞ்சள் பொடியை பூசிக்கொண்டு குளிக்கும் பொழுது தீர்த்தமாடிவிட்டு கையிலே சிறிது மஞ்சள் தீர்த்தம், அதாவது மஞ்சளை ஜலத்திலே கரைத்து அதை தலையிலே புரோக்ஷணம் செய்து கொண்டால் போதும். மீதி நாட்களிலே என்னன்னைக்கெல்லாம் தலைக்கு குளிக்கிறீங்களோ அன்றைக்கி தலைக்கு குளிச்சுக்கலாம். தலைக்கு குளிக்க வேண்டாம்ங்கிற நாளில், அதற்காக எல்லா நாளுமே இதே மாதிரி தலைக்கு புரோக்ஷணம் பண்ணிட்டா போருமா அப்படிங்கிறது கிடையாது. கண்டிப்பாக விசேஷ நாட்களிலும் தீட்டு ஏதாவது பட்டுவிட்டாலோ இல்லை என்னென்ன காரணம் இருந்தாலோ அது எல்லா நாளும் தலைக்கு குளிக்க வேண்டும். தலைக்கு குளிக்க தேவையில்லாத நாட்களில் மட்டும் இந்த மாதிரி ஹரித்ரா ஜலத்தை தலையிலே புரோக்ஷித்து கொண்டால் போரும். ஏன்னா இந்த மஞ்சள் ஜலம்ங்கிறது கங்கா ஸ்நான சதிருஷம் என்று சாஸ்திரம் சொல்கிறபடியினாலே கண்டிப்பாக மஞ்சள் இல்லாமல் குளித்தல்ங்கிறது பண்ணவே கூடாது. இது சுமங்கலி ஸ்திரீகளுக்கு. விதவைகளுக்கு சிரஸ்நானம் து விதவா கண்டஸ்நானம் சுவாசினி குர்வீத பிரத்யகம் விப்ராஹா சுத்தியர்த்தமிதிவை ஸ்மிருதிஹி. கண்டிப்பாக விதவா ஸ்திரீகளுக்கு தினந்தோறும் தலைக்கு குளித்தல் சிரஸ்நானம்ங்கிறது பண்ண வேண்டும். ரோக காலங்களிலே, அதாவது உடம்பு சரியில்லை, ஜுரம் அந்த மாதிரி ரோக காலங்களிலே பண்ணாமல் இருக்கலாம், அதிலே தவறில்லை. ஆனால் அப்படி பண்ணாத காலத்திலே சுத்தியும் இருக்காதபடினாலே பெரிய பெருமாளுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணாமல் இருந்து அப்படியே நாம் பார்த்து கொள்ளலாம். ஒருவேளை காவேரி முதலான புண்ணிய நதிகளிலே ஸ்நானம் பண்ணாலோ கிரகத்திலே ஸ்நானம் பண்ணாலோ வஸ்திரம் இல்லாமல் ஸ்நானம் செய்யக்கூடாது. காவேரி முதலான இடங்களிலே ஸ்நானம் பண்ணால் கண்டிப்பாக கச்சத்தோடு தான் ஸ்நானம் பண்ண வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஸ்நானம் சூரியோதயத்துக்கு பிறகு பண்ண வேண்டியது. இப்படி குளித்து விட்டு வந்த பிறகு என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா வஸ்திரம் தரிக்க வேண்டும். இந்த வஸ்திரத்திலும் சுமங்கலிகளுக்கும் விதவைகளுக்கும் இரண்டு பேதம் இருக்கிறது. இந்த சதனுஷ்டான தர்ப்பண பிரகாரத்திலே இரண்டு முறை ஒரு ஸ்திரீ வஸ்திரம் தரிக்க வேண்டும். அதாவது குளித்து விட்டு வந்த பிறகு ஒரு முறை வஸ்திரம் தரித்து கொண்டு தளிகை பண்ண வேண்டும். இது சுமங்கலி ஸ்திரீகளுக்கு சிவப்பு நிற வஸ்திரம், விதவை ஸ்திரீகளுக்கு வெண்ணிற வஸ்திரம், வெள்ளையான வஸ்திரம். அதற்கு பிறகு தளிகை பண்ணி முடித்த பிறகு அன்னன்னைக்கு என்ன புடவை கட்டிக்கணுமோ நல்ல புடவையை கட்டிக்கொள்ளலாம். தளிகை செய்து கொண்டு இருக்கும் பொழுது கட்டிக்கொள்ளக்கூடிய புடவை மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. அது சுத்தியாக தளிகை செய்வதற்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியதாக ஒரு புடவையை கட்டிக்கொண்டு தளிகை பண்ணி முடித்துவிட்டு அதற்கு பிறகு சாதாரணமான புடவைகளை கட்டிக்கொள்ள வேண்டியதுன்னு ரெண்டு முறை கட்டிக்கொள்ளுதல் சொல்லி இருக்கிறார்கள். இருந்தாலும் அப்படி எல்லாரும் சிஸ்டர்கள் இதை ரொம்ப ரிஜுவாக ஃபாலோ பண்ணுறாளா அப்படின்னு தெரியல. அப்படி சிஷ்டாச்சாரத்தில் அவ்வளவு துல்லியமாக இது இருக்கிறதான்னு தெரியல. ஆனாலும் சுத்தியான வஸ்திரத்தை தரித்து கொள்ள வேண்டும். அப்படி ஒருவேளை ரெண்டு முறை தரிப்பதாக இருந்தால் சுமங்கலி ஸ்திரீகள் முதல் முறை தளிகை செய்வதற்கு தரிக்கக்கூடிய வஸ்திரம் சிவப்பு நிறத்திலே இருக்க வேண்டும். அதுவும் ஒரு வஸ்திரம் தரிக்கக்கூடாது. இடுப்பிலே ஒரே ஒரு வஸ்திரத்தோடு இருக்கக்கூடாது. இடுப்புக்குள்ளே அந்தர்வஸ்திரம் அப்படின்னு அந்த கட்டி வேஷ்டனம், இடுப்பை மறைப்பதற்கு ஒரு கட்டி வேஷ்டனம், ஒரு சின்ன வஸ்திரத்தை தரித்து கொண்டு அதற்கு பிறகுதான் புடவையை கட்டிக்கொள்ள வேண்டும். இப்போ புடவை கட்டிக்கொள்ளுதல், இந்த புடவை கட்டிக்கொள்ளுதல்னு வந்துவிட்டாலே இது சுமங்கலிகளுக்கான பிரகரணமாக இருப்பதினாலே விதவைகளுக்கோ சுமங்கலிக்கோ மடிசார்னு சொல்லக்கூடிய 9 கஜத்திலே கட்டிக்கொள்ளக்கூடிய கச்சமோடு கூடின புடவை தான் சாஸ்திரங்களிலே விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ முதல்ல காலையில் எழுந்து பண்ண வேண்டியதில் பார்த்தோம், அதற்கப்புறம் ஸ்நானம் எப்படி பண்ண வேண்டும்னு பார்த்தோம். இப்போ புடவை கட்டிக்கொள்ளுதல், இந்த புடவை கட்டிக்கொள்ளுதல்லையும் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த கச்சம், அந்த மடிசார் கட்டிக்கொள்ளுதலை பற்றி சாஸ்திரங்கள் என்ன கூறுகிறதுன்னு பார்ப்போம். அந்த கச்சம் பகிக்கச்சம் த்விதம் பரிகீர்த்திதம் பிராமணி பிரபிருத்தீனாந்து அவசியம் மனுரப்ரவீத் கிரகஸ்தானாம் வனஸ்தானாம் ஸ்திரீணாம் சைவ விசேஷதா கச்சஹீனேன யத்கர்ம குர்யாத்தன் நிஷ்பலம் பவேத். பிராமணஸ்ய து யா நாரி கச்சஹீனா பவேத் யதி கர்ஹிதா சர்வகர்மேப்யः பதத்யேவ ந சம்சயः. ருதுகாலே து யா நாரி கச்சேன சகிதா யதி ரௌரவே நரகே கோரே பதிதா சா ந சம்சயः. சூத்ராதிகானாம் ஸ்திரீணாம் ச கன்யாதீனாம் ச சர்வதா அசம்ஸ்கிருதானாம் நாரீனாம் அகச்சம் மனுரப்ரவீத் அப்படின்னு இது நாராயண சார சங்கிரகம் என்கிற கிரந்தத்திலே காணப்படுகிறது. இதே மாதிரி கச்சம் கட்டிக்கொள்ள வேண்டும்னு பாஞ்சராத்திரத்திலும் நிறையா வச்சனங்கள் இருக்கிறது. இப்போ இந்த கச்சமானது, அதாவது மடிசார் புடவை, அந்த அவரவர்கள் வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த புடவையை கட்டி கொள்ள வேண்டும். அதுவும் கண்டிப்பாக கிரகஸ்தர்களாக இருக்கக்கூடிய ஸ்திரீகள் இந்த கச்சம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் பண்ணக்கூடாது. அப்படி ஒரு வேளை பண்ணினார்களாகில் அது நிஷ்பலமாக ஆகும். நிஷ்பலம்னா என்ன? பயனற்றதாக ஆகும். ஒரு பிராமணியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்திரீ கச்சஹீனா பவேத்யதி கர்ஹிதா சர்வகர்மேபியான்னு சொல்லப்படுகிறாள். எந்த ஒரு கர்மமும் பண்ண தகுந்தவள் அல்ல. எம்பெருமானுக்கு தளிகை சமர்ப்பிப்பது கூட அவளுக்கு யோக்கியத்தை இருக்காது. கண்டிப்பாக எம்பெருமானுக்கு தளிகை சமர்ப்பிக்கும் பொழுதோ, தளிகை செய்யும் பொழுதோ, அதே மாதிரி கோவிலுக்கு செல்லும் பொழுதோ கண்டிப்பாக கச்சத்தோடு தான் இருக்க வேண்டும். அப்படித்தான் புடவையை உடுத்தி கொள்ள வேண்டும். அதே இந்த ரித்துகாலம்னு சொல்லப்படக்கூடிய 3 நாட்கள் மாதத்திலே அப்பொழுது கண்டிப்பாக கச்சம் தரித்து கொள்ளக்கூடாது. அப்ப கச்சம் தரித்து கொண்டால் ரௌரவங்கிற நரகத்திலே விழுவர்கள் அப்படின்னு சொல்கிறது. இப்போ அந்த 3 நாள் ஒழிந்த மீதி அனைத்து நாட்களிலும் கச்சம் தரித்து கொள்ள வேண்டும். இது விதவைகளுக்கும் உண்டு, அதே மாதிரி சுமங்கலிகளுக்கும் இந்த கச்சம் உண்டு. அதற்கு மேலே சம்ஸ்காரம் இல்லாத ஸ்திரீகள், அதாவது கன்யா பெண்கள் இவர்களுக்கெல்லாம் கச்சம் கிடையாது. சேஷ சம்ஹிதைங்கிற இடத்திலே சாஸ்திரம் என்ன கூறுகிறதுன்னா, அக்ரே புச்சத்வயம் பத்வா த்விராவிருத்யைக கஞ்சுகம் தத்வஸ்திரேனைவ சோத்தரியம் ஸ்திரீனாம் ச விதிரப்ஜஜ உத்தரிய கச்சஹீனாயா நக்னாஸ்யுர் கர்மகர்ஹிதாக. இப்போ அந்த கச்சம் கட்டிக்கொள்ள முறையை இந்த சாஸ்திரம் விளக்குகிறது. முதலிலே நாம் ஒரு முடியிட்டு அதற்கப்புறம் கச்சம் கட்டிக்கொள்ள வேண்டும். அவரவர்கள் புடவை கட்டிக்கொள்ளுதல் சம்பிரதாயத்திலே வந்திருக்கும். அது எப்படியோ அதே மாதிரி கட்டிக்கொள்ள வேண்டும். அந்த வஸ்திரத்தையே 2 முறை இடுப்பிலே சுற்றி அதையே மேலே உத்தரியமாக மேலாக்குன்னு சொல்கிறோமே, இந்த மேலாக்காக இட்டுக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த மேலாக்கும் கச்சமும் இல்லாத பெண்கள் அவர்கள் எப்படி சாஸ்திரத்தினாலே பார்க்கப்படுகிறார்? இப்போ ஒரு கர்மம் பண்ணுகிறோம். கர்மம்னா என்ன? ஒரு ஸ்ரார்த்தத்துக்கு தளிய பண்ணுகிறோமோ, இல்லை எம்பெருமானுக்கு நித்தியபடி திருவாராதனத்துக்கு தளிய பண்ணுகிறோமோ, அந்த கர்ம திருஷ்டியா இவர்களுக்கு கச்சமும் இந்த மேலாக்கு இது ரெண்டும் இல்லையாகில் அந்த கர்ம திருஷ்டியா இவர்கள் நக்னைகள், அதாவது வஸ்திரமே இல்லாதவர்கள் தான் அந்த சாஸ்திரம் எடுத்துக்கொள்ளுமே தவிர வஸ்திரம் தரித்தவர்களாகவே எடுத்துக்கொள்ளாதுன்னு இந்த சாஸ்திரமானது சொல்கிறது. ஆகையாலே அதற்கேற்ற மாதிரி எல்லாரும் நடந்து கொள்ள வேண்டும். இது வஸ்திரம் தரித்தலை குறித்து இருக்கக்கூடியது. வஸ்திரம் தரித்த பிறகு கை கால்களை அலம்பிக் கொள்ள வேண்டும். பாணி பாதௌ பிரக்ஷால்யன்னு கை கால்களை அலம்பிக்கொண்டு ஒரு முறை ஆச்சமனம் பண்ண வேண்டும். ஆச்சமனம் முன்பே சொன்ன மாதிரி அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹான்னு இந்த 3 மந்திரங்களாலே 3 முறை தீர்த்தத்தை பருகுதல். இதற்கு பிறகு திருமண் காப்பு தரிக்க வேண்டும். திருமண் காப்பு குழைக்கும் பொழுது ஸ்ரீசைலேஷ முதலான 5 தனியன்கள், ஸ்ரீசைலேஷ, லக்ஷ்மிநாத சமாரம்பாம், யோனித்யம் அச்சுதான்னு அந்த 5 தனியன்கள் இருக்கிறது. அதை சொல்லிக்கொண்டே திருமண் காப்பை குழைத்து எட்டுக்கொள்ள வேண்டும். திருமண் காப்பு எப்படி எட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தோமாகில் இவ்விடத்திலே பிரமாணங்கள் ஸ்பஷ்டமாக காட்டுகின்றன. அர்த்தச்சந்திராகிருதி ஸ்திரீணாம் தாரியம் நித்யம் புருவோரதஹ தன்மத்தியே தீபவத் தாரியம் ஸ்ரீசூர்ணம் ஸ்ரீபிரதம் சுபம் சுவாசினீனாம் கன்யானாம் விதவானாம் அபி த்விஜாஹ ஸ்ரீசூர்ணம் சததம் தாரியம் ஊர்த்வபுன்றஸ்ய மத்தியதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அர்த்தச்சந்திரன், ஒரு அர்த்தச்சந்திரனின் வடிவாக திருமண் காப்பு இருக்க வேண்டும். அதுவும் நித்தியம் புருவோர் அதஹா, இப்போ புருவத்துக்கு கீழே தரிக்க வேண்டும். புருவத்துக்கு மேலே எட்டுக்கக்கூடாது. புருவத்துக்கு மேலேயே நிறையா பேர் எட்டுப்பது உண்டு, அப்படி பண்ணக்கூடாது. புருவத்துக்கு கீழே ஒரு அர்த்தச்சந்திர ஆக்கிருதியிலே தரிக்க வேண்டும். அர்த்தச்சந்திர ஆக்கிருத்தினா அதை அளவெடுத்து நிலா எப்படி இருக்குமோ பாதி அர்த்தச்சந்திரன் அதே மாதிரி தான் நான் எட்டுப்பேங்கிறது அவ்வளவு நிர்பந்தம் இல்லை. இப்பொழுது அவரவர்கள் சிஷ்டாச்சாரத்திலே எப்படி எப்படி எட்டுக்கொள்கிறார்களோ அதே மாதிரி எட்டுக்கலாம். புருவத்துக்கு கீழே எட்டுக்கொள்ள வேண்டும். அந்த திருமண் ரேகைகள் அது ஒரு அர்த்தச்சந்திரன் மாதிரி தான் இருக்கும் பார்ப்பதற்கு. அப்படி சிஷ்டாச்சாரத்திலே வரக்கூடிய அந்த திருமணை நாம் புருவத்துக்கு கீழே எட்டுக்கொண்டு நடுவிலே தீபாகாரத்திலே, தீபரேகா ஆகாரத்திலே திலகம் போன்று பெரிதாக ஸ்ரீசூர்ணத்தை தரிக்க வேண்டும் என்பது இது விதி. இது பொதுவாக கன்யாஸ்திரிகளுக்கும் விவாகமான சுமங்கலி ஸ்திரீகளுக்கும் இப்படி ஸ்ரீசூர்ணம் முழுக்க நெத்தி முழுக்க இந்த ஸ்ரீசூர்ணத்தை இட்டுக்கொள்ள வேண்டும். அதற்கு கீழே அர்த்த சந்திராகிருதியில புருவத்துக்கு கீழே திருமண்காப்பை தரிக்க வேண்டும். விதவைகளுக்கு எப்படி அப்படின்னா ஸ்ரீசூர்ணம் இட்டுக்கொள்ளலாமா? அவர்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக ஸ்ரீசூர்ணம் உண்டு, திருமண் காப்பும் உண்டு. ஆனால் ஒரு சின்ன பேதம். கன்யகா பரிணீதாச்ச விதவா புத்திரிணி யதி ஸ்ரீசூர்ணம் ஏத்தை சததம் தாரியம் ஸ்ரீசஸ்ய துஷ்டையேன்னு சொல்லப்படுகிறது. இப்போ கன்யாஸ்திரியாக இருந்தாலும் சரி, விவாகமானவளாக இருந்தாலும் சரி, விதவையாக இருந்தாலும் சரி, ஸ்ரீசூர்ணம் கண்டிப்பாக இட்டுக்கொள்ள வேண்டும். திருமண்காப்பு ஸ்ரீசூர்ணம் இட்டுக்கொள்ளும் பொழுது விதவைகளுக்கு ஸ்ரீசூர்ணத்தின் அளவு மட்டும் குறையும். எவ்வளவு? ஒரு தில மாத்திரம், ஒரு சின்ன புள்ளி அளவு தான் இருக்கும். ஒரு எள்ளு அளவு தான் ஸ்ரீசூர்ணம் இருக்க வேண்டும். அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கலாம், அவ்வளவுதானே தவிர அதற்காக நெத்தி முழுவதுமாக பெரிதாக இட்டுக்கொள்ளக்கூடாது. பலரும் இந்த மாதிரி இட்டுக்கொள்வதை பார்த்திருப்பீர்கள். இதுதான் சாஸ்திரங்களிலே கூற வருகிறது. அதையே நாம் கடைபிடிக்க வேண்டும். திருமண் காப்பு முடிந்து விட்டது. காலையிலே எழுந்து அதற்கப்புறம் பண்ண வேண்டியதை பண்ணி தீர்த்தமாடுதல், வஸ்திரம் தரித்தல், இப்போ திருமண் காப்பு தரித்தல் இதுவரை பார்த்திருக்கிறோம். இந்த திருமண் காப்பு எவ்வளவு இடங்களிலே தரித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி. சதனுஷ்டான தர்ப்பணத்திலே எவ்வளவு நெத்தியை தவிர மற்ற வேறு எந்தெந்த இடங்களிலே திருமண் காப்பு தரிக்க வேண்டும்ங்கிறதுக்கு எந்த ஒரு பிரமாணமும் கொடுக்கப்படவில்லை. சதனுஷ்டான தர்ப்பணத்தின் ரீதியிலே பார்த்தால் ஒரு திருமண் காப்பு தான் என்று நாம் வைத்து கொள்ள முடியும். ஆனால் சிஷ்டாச்சாரத்தை பார்த்தால் பற்பல ஆச்சாரியர்கள் திருமாளிகையிலே திருமண்காப்பு நிறைய இடங்களிலே எட்டு விடுகிறார்கள். சமாசிரணம் ஆகும்பொழுது அதுவும் 12 திருமண்கிறது எட்டு விட மாட்டார்கள், 12 திருமண் கிடையாது. இப்போ நெத்தியிலே, கழுத்திலே, தோள்களிலே, பின்னங்கழுத்திலேங்கிற இந்த 5 இடங்களிலே கண்டிப்பாக திருமண் காப்பை எட்டு விடுவார்கள் பல திருமாளிகையிலே. சில இடங்களிலே நெத்தியிலே மட்டும்னு ஆச்சாரியர்கள் சமாசிரணம் ஆகிற காலத்திலே இந்த பெண்களுக்கு எட்டு விடுவது உண்டு. அப்படி இருக்கும் பொழுது இந்த 5 இடங்களிலும் தினமும் எட்டுக்கொள்ள வேண்டுமா அப்படின்னா சிஷ்டாச்சாரத்திலே 3 இடங்கள் தான் வருகிறது. நெற்றியிலே, கழுத்திலே, பின்னங்கழுத்திலே. இந்த 3 இடங்களிலே பெரும்பாலான ஸ்திரீகள் திருமண் காப்பை தரித்து கொண்டு வருகிறார்கள். இதுதான் சிஷ்டாச்சாரம் என்றும் அவர்கள் மூலமாக நாம் அறிகிறோம். ஆகையாலே அவரவர்கள் சிஷ்டாச்சாரம் எப்படியோ அப்படியே இந்த திருமண் காப்பை 3 இடத்திலோ ஒரு இடத்திலோ தரித்து கொள்ள வேண்டியது. 12 இடங்களிலும் திருமண் காப்பு என்பது கிடையாது. நெற்றி, கழுத்து, பின்னங்கழுத்து இந்த 3 இடங்களிலே திருமண் காப்பை தரிக்க வேண்டியது. ஸ்ரீசூர்ணத்தையும் அதே போல் தரிக்க வேண்டியது. விதவைகள் எல்லளவுக்கு ஸ்ரீசூர்ணத்தை தரித்து கொள்ள வேண்டியது. இத்தை திருமண் காப்பு தரித்து கொண்ட பிறகு ஒரு ஸ்திரீயானவள் அவளுடைய ஆச்சாரியனை நினைத்து குரு பரம்பரையை சொல்ல வேண்டும். அப்போ வாக்கிய Guruparampara, ஸ்லோக குரு பரம்பரையெல்லாம் இருக்குது. இந்த குரு பரம்பரைகளை அனுசந்தானம் பண்ண வேண்டும். முதல்ல இருந்து ஆரம்பித்து குரு பரம்பரையை அனுசந்தித்து அதற்கு பிறகு திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் இந்த மூன்றையும் அனுசந்தானம் பண்ணிவிட்டு தன்னுடைய ஆச்சாரிய பரம்பரை இருக்குமே, அந்த பரம்பரையில் இருக்கக்கூடிய தனியன், முக்தகம்னு சொல்லுவோம், நம்முடைய ஆச்சாரியன் தனியன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வானமாமலை மடம்னு எடுத்துக்கொண்டால் வானமாமலை மடத்தினுடைய 30வது பட்டம் சுவாமியோ 31வது பட்டம் சுவாமியோ ஆச்சாரியனாக இருந்தாராகில் அவருடைய தனியன், அவருக்கு முந்தின ஜீயரினுடைய தனியன்னு வரிசையாக பொன்னடிக்கால் ஜீயர் தனியன் வரைக்கும் அந்த எல்லா ஆச்சாரியர்களின் தனியன்களையும் அனுசந்திக்க வேண்டும் தினந்தோறும். இத்தை பண்ணி முடித்துவிட்டு அபயஸ்தங்கள்லாம் இருக்கும். எம்பெருமான் நம்பெருமாளுடைய அபயஸ்தம், சந்தனத்திலே ஒத்தி எடுத்த அந்த அபயஸ்தம், அபயமுத்திரையினுடைய அந்த உருவம் நம் கிரகங்களிலே இருக்கும். அப்போ சில பேர் கிரகங்களிலே ஆச்சாரியனுடைய திருவடியை வஸ்திரத்திலே, பட்டு வஸ்திரத்திலோ எதுலையோ ஒத்தி எடுத்து அந்த ஆச்சாரியன் திருவடியினுடைய வஸ்திரம், ஸ்ரீபாத வஸ்திரம் இருக்கும். இதையெல்லாம் எடுத்து நாம் சேவிக்க வேண்டும். எப்படி சேவிக்க வேண்டும்னா, புருஷர்களுக்கு என்ன விதியோ அதே தான். இந்த அபயஸ்தத்தை கையிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த எம்பெருமானை மனதிலே தியானித்து கொண்டு இரண்டு கண்களில் ஒத்திக்கொள்ள வேண்டும், இரண்டு தோள்களிலும் ஒத்திக்கொள்ள வேண்டும், நெஞ்சிலே ஒத்திக்கொள்ள வேண்டும், தலையிலே வைத்து கொள்ள வேண்டும். இந்த 6 இடங்கள். இப்போ 2 கண்ணு, 2 தோள்கள், மார்பு, தலை, இந்த மாதிரி அந்த எம்பெருமானை நினைத்து கொண்டு நம் உடம்பிலே ஒத்தி கொண்டு மறுபடி வைத்து விட வேண்டும். அதே மாதிரி ஆச்சாரியனின் ஸ்ரீபாத வஸ்திரம் இருந்தால் அதை எடுத்து இதே மாதிரி கண்ணிலும் தோளிலும் மார்பிலும் தலையிலுமாக ஒத்தி கொண்டு நாம் சுத்தியை அடைந்து இதற்கு மேலே எம்பெருமானினுடைய திருவாராதன பாத்திரங்களை சுத்தி செய்து வைக்க வேண்டும். அதற்கு பிறகு எம்பெருமானுக்கு தளிகை சமர்ப்பிக்க வேண்டும். தளிகை பண்ணி சமர்ப்பித்தல் இதெல்லாம் நடக்கிறது. இது எப்படி தளிகை பண்ண வேண்டும்? அந்த காலத்தில் பொதுவாக விறகடுப்பு, கரியடுப்பில் நல்ல பித்தளை பாத்திரம் முதலான பாத்திரங்களை வைத்து பண்ணுவார்கள். அதனுடைய வழிமுறை தான் சதனுஷ்டான தர்ப்பணத்திலே கொடுத்திருக்கிறார். பெரிதாக சாஸ்திரத்தின் ரீதியிலே கொடுத்திருக்கிறார். அதை நாம் அனுஷ்டிக்க முடியாவிட்டாலும் தெரிந்து கொள்ளலாமே, தப்பில்லையே. தெரிந்து கொள்வதிலே எந்த தப்பும் இல்லையே. ஆகையாலே அடுத்த பகுதியிலே இந்த ஸ்திரீயானவள் எப்படி எம்பெருமானுக்கு தளிகை செய்து சமர்ப்பிக்க வேண்டும், அதற்குண்டான விதிமுறைகள்லாம் என்ன என்பதை தொடர்ந்து அனுபவிப்போம். இந்த பதிவிலே நாம் என்னென்ன பார்த்தோங்கிறத சுருக்கமாக சொல்லிடுறேன். காலையில் எழுந்து கொள்ள வேண்டும், ஹரிஹரி என்று சொல்லிக்கொண்டு ஆச்சமனம் செய்து Guruparampara ஐயை அனுசந்தித்து அதற்கு மேலே திருப்பாவை முதலான திவ்ய பிரபந்தங்களை அனுசந்தித்து கொண்டே வாசல்களை பெருக்கி தொடைத்து முழுக வேண்டும். விசேஷ நாள்களிலே வீட்டை முழுக வேண்டும். இதற்கு பிறகு தான் சூரியோதயத்துக்கு பிறகாக தீர்த்தமாட வேண்டும். புடவை கட்டிக்கொண்டு திருமண் காப்பு தரித்து கொண்டு ஆச்சாரிய தனியன் முதலானவற்றையெல்லாம் அனுசந்தித்து கொண்டு இருக்க வேண்டும்ங்கிறதை பார்த்தோம். அடுத்த பகுதியிலே தளிகைகள் எப்படி செய்ய வேண்டும், அதுக்கு உண்டான கிரமங்கள் என்ன, எல்லாவற்றையும் நாம் பார்ப்போம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.